kamala orange என்பது இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் பரவலாக கிடைக்கும் ஒரு இனிப்பு மற்றும் சுவையான பழம். இது உடல் நலத்துக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இப்பொழுது கமலா ஆரஞ்சின் முக்கியமான பத்து மருத்துவ நன்மைகளை பற்றி விரிவாக அறியலாம். ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கமலா ஆரஞ்சில் vitamin c அதிக அளவில் உள்ளது. இது உடல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி குளிர், சளி போன்ற தொற்று நோய்களை தடுக்க உதவுகிறது. குளிர்காலத்தில் இந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். இரண்டு, செரிமானத்தை மேம்படுத்தும். கமலா ஆரஞ்சில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது மலச்சிக்கலை தடுக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த பழத்தை தினசரி உணவில் சேர்க்கலாம். மூன்று, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். கமலா ஆரஞ்சில் உள்ள பொட்டாசியம் மற்றும் பிளேவோனாய்டுகள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. இது இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நான்கு, உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும். குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்ட kamala orange நீண்ட நேரம் பசியை தடுக்கிறது. இது உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த பழத்தை உணவில் சேர்க்கலாம். ஐந்து, சிறுநீரக கற்களை தடுக்கும். கமலா ஆரஞ்சில் உள்ள சிட்ரிக் அமிலம் சிறுநீரில் சிட்ரேட் அளவை அதிகரித்து சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த பழத்தை சாப்பிடலாம். ஆறு, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். vitamin c மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த kamala orange சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இது சருமத்தில் உள்ள கருமை மற்றும் சுருக்கங்களை குறைக்கிறது. ஏழு, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கமலா ஆரஞ்சில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்க உதவுகிறது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எட்டு, புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். கமலா ஆரஞ்சில் உள்ள லிமனாய்டு போன்ற வேதிப்பொருட்கள் சில வகையான புற்றுநோய்களை தடுக்கும் சக்தி கொண்டவை. இது உடல் செல்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. ஒன்பது, கண் பார்வையை மேம்படுத்தும். கமலா ஆரஞ்சில் உள்ள வைட்டமின் ஏ ஏ மற்றும் கரோட்டினாய்டுகள் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பார்வை குறைபாடுகளை தடுக்கும். இது கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. பத்து, உடல் நீரேற்றத்தை அதிகரிக்கும். கமலா ஆரஞ்சில் அதிக அளவில் நீர்ச்சத்து உள்ளது. இது உடல் நீரேற்றத்தை அதிகரித்து நீரிழிவு ஏற்படாமல் தடுக்கிறது. வெயில் காலங்களில் இந்த பழத்தை சாப்பிடுவது உடல் நீர்ச்சத்தை சமநிலைப்படுத்த உதவும். kamala orange ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான பழமாகும். இதை தினசரி உணவில் சேர்ப்பது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பல்வேறு நோய்களை தடுக்கும். எனவே இந்த பழத்தை உங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்து அதன் நன்மைகளை பெறுங்கள்.